ஸ்ரீ மாத்ரே நமக. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை சுமார் 4:20 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. நான் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரம், இந்த தேதி எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில், அதாவது கோயில்களில் கடைபிடிக்கக்கூடிய அந்த முறைப்படி தான் நான் தெரிவிச்சிருக்கேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். கும்பராசிக்கு ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் ராகு பகவான் ரெண்டாம் வீட்டிலிருந்து ஒன்றாம் இடத்துக்கும் கும்பராசிக்கும், கேது பகவான் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் வீட்டிலிருந்து ஏழாம் இடமான சமசப்தம ஸ்தானத்தில் வந்து அமர்கிறார்கள். இதனால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும், ராகுவினால என்னென்ன மாதிரியான பலன்கள், கேதுவினால என்னென்ன மாதிரியான பலன்கள்ங்கிறத பார்ப்போம். கும்பராசிக்கு ராகுவோட பயிற்சி அப்படின்னு பார்த்தோன்னா, கும்பராசிக்கு இது வரைக்கும் ரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்த ராகு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி ஜென்ம ராகுவாக வருகிறார். அதாவது கும்பராசியிலே வந்து அமர்கிறார். ஏற்கனவே கும்பராசியில சனி அமர்ந்திருக்கிறார். ஜென்ம சனி அமர்ந்து கொண்டு, அதாவது ஏழரை சனியில ஜென்ம சனி நடந்துட்டு கும்பராசிக்கு. இதோட கூட ராகுவும் அமர்வது மிகச்சிறந்த நன்மை இல்லை அப்படிம்பாங்க. ஏன்னா கெடுதல்களை தரும். ஆனால் ராகு ஜென்மஸ்தானத்தில் வரும்போது குறிப்பாக கும்பராசிக்கு ராகு நன்மையை தராது. சில சில கெடுதல்கள், வீண அலைச்சல்கள், விரைய செலவுகள், பதட்டங்கள், தேவையில்லாத நட்புகள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், கெட்டவர்களோட நட்புகள் ஏற்படும். அதுபோக ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். யாருக்காவது பணம் கொடுத்தாலோ ஏதாவது ஒரு விஷயம் செய்யும் போதோ அது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஞாபக மறதிகள் ஏற்படும். தேவையற்ற நபர்களோட நம்ம சேர்ந்து மாட்டிக்கொள்வோம் சில விஷயங்கள். அதனால யாரோட நட்பு சேரும் போதோ யாரோட இணையும் போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். கும்பராசிக்காரங்க வந்து அவசரமாக முடிவுகள் எடுப்பாங்க. சில குழப்பங்கள்லே சில முடிவுகள் எடுக்கக்கூடாது. இந்த குழப்பங்கள் இருந்தால் எந்த முடிவு எடுக்காமல் கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக முடிவுகள் எடுத்தால் அந்த காரியங்களை வெற்றி பெற முடியும். கும்பராசியை பொறுத்த மட்டும் இந்த ராகு பெயர்ச்சி வந்து மிகச்சிறந்த நன்மைன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் பைரவர், துர்க்கை, காளி தேவி வழிபாடு செஞ்சால் இந்த ராகு நன்மையை கொடுக்கும். ராகு காலத்தில் போய் துர்க்கையை வணங்குவது அல்லது ராகு காலத்தில் போய் பைரவர் மற்றும் காளி தேவியை வணங்கினாலே நமக்கு வெற்றி மேல் வெற்றி பெற முடியும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் பயப்பட வேண்டாம். கும்பராசிக்கு ராகு கெடுதலை கொடுத்தாலும் கூட நம்ம ஒரு முறையான வழிபாடு, சரியான வழிபாடு செஞ்சோம்னா அதனால் நம்ம பாதிப்புகள்லேருந்து தவிர்க்க முடியும்.
கும்பராசிக்கு இந்த கேதுவோட பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் 8ஆம் வீடு என்று சொல்ற அஷ்டமஸ்தானத்திலிருந்து வந்த கேது பகவான் அதிலிருந்து பயிற்சியாகி 7ஆம் இடம் சொல்ற சமசப்தமஸ்தானத்தில் வருகிறார். பொதுவாக சமசப்தமத்தில் கேது வரும்போது கணவருக்கோ இல்லை மனைவிக்கோ உடல் பாதிப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் தேவையற்ற செலவுகள், வீணான அலைச்சல்கள், பகை உணர்வு, வீணான சண்டைகள், மனக்கசப்புகள், மன ரீதியான குழப்பங்கள், தேவையற்ற பகைகள் ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரோட நம்ம சேரும்போதோ பழகும் போதோ யாருக்கும் உத்தரவாதங்கள் கொடுக்கும்போதோ யார்கிட்டையும் ஒரு சில ரகசியங்கள் சொல்லும் போதோ கவனமாக இருக்கணும். இவங்கள்ட்ட இது சொல்ல வேண்டிய விஷயம்னா மட்டுமே சொல்ல வேண்டும். அது தேவையில்லை அப்படின்னா அந்த சொல்லாமல் இருப்பதே நல்லது. பயணங்கள் மேற்கொள்வது நன்மையை தரும். தொலைதூர பயணங்கள், அதாவது வெளியூர் இந்த மாதிரி வெளிநாடு இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வெற்றியாக இருக்கும். சமசப்தம ஸ்தானத்தில் இருப்பதால் மனைவி மேல் பிரியமாக இருக்கணும். அதே போல் மனைவி கணவர் மேல் பிரியமாக இருக்கணும். இதில் இடையில யாராவது வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டை மூட்டி விடவோ அவங்களுக்குள்ள பகையை கொண்டு வரவோ பார்ப்பாங்க. அதில் கவனமாக செயல்பட்டுறது நல்லது. கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏழில் கேது வரும்போது சில குடும்பத்தில் குழப்பங்களை உண்டு பண்ணும். விநாயகர் வழிபட்டு வந்தீங்கன்னா அதுல இருந்து பாதிப்புகள் வந்து விடுபட முடியும். ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.